பகவத்கீதையினுடைய ஐந்தாவது அத்தியாயம் சந்நியாச யோகம். அந்த சந்நியாச யோகத்தை பார்ப்பதற்கு முன்னர் நான்காவது ஒரு அத்தியாயத்தில் இருக்கும் சில ஸ்லோகங்களை பார்த்துவிட்டு சந்நியாச யோகத்தை பார்ப்போம். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஸ்னேன சேவையா உபதேக்ஷந்திதே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. பகவான் சொல்றார், ஒரு நல்ல ஆச்சாரியனை பாரு, அவர்கிட்ட போய் அவரை முதல்ல சேவி, பக்கத்துல நின்று கேளு, கைங்கரியம் பண்ணும். அந்த ஞானியானவர் உனக்கு ஆத்ம ஞானத்தை உனக்கு கொடுப்பார் அப்படிங்கிறார். ஆத்ம ஞானம் பெற்றாலும் அவ்வப்போது ஒரு தெளிவு வேணும் நமக்கு. அதனால ஒரு ஆச்சாரியனை அண்டி நிற்க வேண்டும், ஆச்சாரிய சம்பந்தம் வேணும் அப்படின்றத கீதாச்சாரியனே சொல்றார். ஆத்ம ஞானத்தோடு கலந்த கர்ம ஞான கர்மயோகத்தை நம்ம பண்ணுவோம். ஆத்ம ஞானம் சரீரம் வேற ஆத்மா வேற, நான் பண்றேன் இருந்தாலும் அந்த கர்மயோகத்தை பண்ணும்போது அந்த ஞானத்துல வந்து ஒரு தெளிவு வேணும் நமக்கு. அதுக்காக ஒரு ஆச்சாரியனை போய் அண்டி நிற்கணும். பிரணிபானேன அப்படின்னு சொல்லும்போது மனம், புத்தி, நான், எனது அப்படின்ற ஒரு அபிமானம், இதெல்லாம் அடக்கணும். ஒரு குரு கிட்ட சாஷ்டாங்கமா சேவிக்கணும். எப்படி சேவிக்கணும் அப்படின்னா, ரெண்டு கை, ரெண்டு காலு, ரெண்டு பாதம் இருக்கு இல்லையா, அது சிரசு, இப்படி இந்த ஐந்து அங்கங்களும் சாஷ்டாங்கமாக தரையில படுறபடி சேவி அப்படிங்கிறார் பகவான். சாஷ்டாங்கமாக சேவிச்சு சகல அர்த்தத்தையும் அவர்கிட்ட கேளு, ஒரு ஆச்சாரியன் கிட்ட. அப்படி கேட்கும்போது பரிப்பேன அப்படின்னு சொல்லும்போது உன்னுடைய அறிவை அவர்கிட்ட காமிக்காத, உன்னுடைய மேதாவித்தனத்தை ஒரு குரு கிட்ட போய் காமிக்காத, ஒரு வக்கீல மாதிரி ஒரு பிரதிவாதி மாதிரி அவர்கிட்ட மறுத்து பேசாத, வினயத்தோடு கேளு, சேவை பண்ணு. சேவையா அப்படின்னு சொல்லும்போது உகப்புடன் சேவை பண்ணு, அவர்கிட்ட உபதேசிக்கும்படி உகப்புடன் சேவை பண்ணி தொண்டு பண்ணி கேட்டுக்கோ அப்படிங்கிறார் பகவான். ஆத்ம ஞானத்தை அர்ஜுனனுக்கு தெளிவா தானே சொல்லியிருக்கான். மேதாவியான ஒரு அர்ஜுனனும் தெளிவாதானே அதை கிரகிச்சிருக்கான். இருந்தாலும் பகவான் வந்து ஒரு ஆச்சாரியன் காலில் போய் விழணும்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, கர்மயோகத்தை அனுஷ்டிக்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா போகும். பாவங்கள் நீங்க நீங்க ஒரு தெளிந்த ஒரு அறிவு பக்குவ நிலை வரும். அந்த பக்குவ நிலை வரும்போது நமக்கு என்னெல்லாம் கேட்டுட்டோமோ அந்த கேட்டறிந்த அர்த்தத்தை எல்லாம் வந்து நிச்சயம் பண்ணிக்கணும். கேட்டறியாத அர்த்தத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். கேட்டதுல நிறைய நம்ம மறந்து போயிருப்போம், அந்த மறந்தை வந்து நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு ஞானிகள் ஒரு ஆச்சாரியனை அண்டி நீ கேட்டறிய வேண்டியது அவசியம் அப்படிங்கிறார் பகவான். சாஸ்திரமும் இதான் சொல்றது. ச குருமே வாபி கச்சேத் அப்படின்னு, ஞானத்தெளிவு வேணும்னா குருவை அடைய வேண்டும் அப்படின்னு விதிக்கப்பட்டது.
ஸ்ரீ ராமபிரானும் அவதாரத்துல தன்னுடைய மாளிகையில காணோம் அப்படின்னா அடிக்கடி காணாம போயிடுவார். என்னன்னா ஒரு ரிஷியினுடைய காலில் உட்கார்ந்து ஒரு சத் விஷயத்தை கேட்கணும்னு ஒரு ஆர்வம் அவருக்கு மிகுதி. பகவானுக்கு பிராட்டியும் கர்ப்ப காலத்திலையும் பகவான் கிட்ட வேண்டா, தன் குழந்தைகள் வந்து ஞானிகளும் ரிஷிகளும் இருக்க ஒரு அந்த தேசத்துல காட்டுல பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னை காட்டுல கொண்டு போய் விடும்படி பிரார்த்திக்கிறாள் பிராட்டியும். ஆச்சாரியன் எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத பிராட்டியும் பகவானுமே தன்னுடைய அவதாரங்கள் மூலமாக உணர்த்தி இருக்கிறார்கள். மகாபாரதத்துல வந்து யுத்தம் முடிஞ்சு கிளம்பி போகும்போது அர்ஜுனன் தனியா கண்ணனை கூப்பிட்டு, நீ சொன்ன கீதையெல்லாம் நான் மறந்துட்டேன், திருப்பி சொல்லு அப்படிங்கிறான். பகவான் சொல்ல திருப்பி சொல்ல முடியாது, உனக்காக ஒரு சுருக்கமாக அனுகீதை அப்படின்னு பகவான் உபதேசம் கொடுத்தான் இல்லையா? அதனால ஒரு ஆச்சாரியன் முக்கியம் அப்படிங்கிறத சொல்ற ஒரு பகவான் தொடர்ந்து சொல்றார். கர்ம சந்நியாச யோகமான ஐந்தாவது யோக அந்த ஐந்தாவது அத்தியாயத்தை பார்ப்போம். கர்மயோகம் வந்து அனுஷ்டிக்கிறதுக்கு எளிது. ஞான யோகத்தை காட்டிலும் ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்ற பலனை வந்து ரொம்ப விரைவா கொடுக்கக்கூடியது. ஆனா கர்மயோகத்தை அனுஷ்டிப்பவன் தான் கர்த்தா இல்ல இல்ல அப்படிங்கிறது ஒரு அனுசிந்திக்கு என்னன்னா அந்த கர்மயோகத்தை பண்ணும்போது என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அந்த பிராகாரம், சுத்த ஆத்மாக்கள் எல்லாம் சமம் நினைக்கிற ஒரு கர்மயோக நிலையை பற்றி இந்த அத்தியாயத்துல பகவான் சொல்றார். கர்மயோகத்தை அனுஷ்டிப்பதால் மனசு வந்து தூய்மையாகும், விருப்பு வெறுப்பு எல்லாம் நீங்கும், இந்திரியங்கள் செயல்கள்லாம் மெதுவா அடங்கும், மனசானது ஆத்மாவை நோக்கி நிற்கும், இந்திரியங்கள் முற்றிலும் அடங்கி மனசு வந்து ஆத்ம அந்த ஆத்மானுடைய இதுல வந்து ஊன்றி இருக்கும் போது இது சந்நியாசம் அப்படின்னு சொல்லலாம், ஞான யோகம் அப்படின்னு சொல்லலாம். கீதாச்சாரியனான கிருஷ்ணன் கர்மயோகத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற பிராகாரத்தங்கள் சொல்றான். நான் செய்யறேன் அப்படின்ற எண்ணத்தோட ஒரு செயலை செய்யாத, குணகாரியமாக செய்ய நேரிட்டது, அந்தர்யாமி தூண்டுதலா செய்ய நேரிட்டது, கர்ம ஞானேந்திர இந்திரியங்கள் பிராணன் பிராகிருத சரீரம் செஞ்சது அப்படின்னு நினைச்சுக்கோ, நீ செஞ்சதா நினைக்காத அப்படிங்கிறான் பகவான். பகவத் ஆராதனமாக இருந்தாலும் நான் சாத்வீக தியாகத்தோடு செய்கிறோம். சர்வ சுவாமியான எம்பெருமானே சேஷபூதனான அடியேனை கொண்டு தனக்கு பிரீத்தி விளைவிக்கும் காரியங்களை தானே செய்வித்துக் கொள்கிறான் அப்படின்ற ஒரு மனோபாவம். இதுதான் சாத்வீக தியாகம். இப்படிதான் நீ கர்மாவை பண்ணணும் அப்படின்னு பகவான் சொல்றான். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுகீசைவ ஸ்வப்பாகே ச பண்டிதா சமதர்ஷினக அப்படின்னு பதினெட்டாவது ஸ்லோகத்தை சொல்ற பகவான், கல்வியும் ஒரு அடக்கமும் உள்ள ஒரு பிராமணன், கல்வியும் அடக்கமே இல்லாத ஒரு பிராமணன், அந்த ஒரு பசு, யானை, நாய், அந்த நாயை கொன்று தின்னும் ஒரு சண்டாளன், இவை அனைத்திலும் ஆத்மாவின் சொரூபத்தை ஒன்னா இருக்கிறதுனால ஒரு ஞானியானவன் அனைவரையும் சமமாக பார்க்கின்றனர் அப்படின்னு பகவான் சொல்றான். இந்த ஸ்லோகத்தை வந்து அனர்த்தமாக பார்க்க கூடாது. ஆத்ம சம்பந்தம் எல்லாருக்கும் ஒன்னா இருக்கலாம், சரீர வேறுபாடு இருக்கதான் செய்யும். வித்யா வினய சம்பன்னே உத்தம பிராமணன், அப்போ உத்தம பிராமணனும் ஒண்ணுமே இல்லாத பிராமணன் சமமா அப்படின்றது இல்லை. அவர்கள் கர்மாக்களுடைய அது அதனுடைய பலனுக்கேற்ப ஒரு பிராமணனே ஒரு ஞானத்தை அடையாமல் இருக்கக்கூடும். அந்த வேறுபாடுகள் இருக்கும். ஒரு பசுவுக்கும் ஒரு நாய்க்கும் ஒரு சண்டாளனுக்கும் ஒரு அந்தணனுக்கும் ஒரு அறிவுள்ள அந்தணனுக்கும் உள்ள வித்தியாசங்கள், சரீர சம்பந்தமான வித்தியாசங்கள் இருந்தாலும் அறிவாளியான ஞானியானவன் அந்த உள்ள இருக்க ஆத்மாக்களுக்கு ஆத்மாவை பார்க்கிறான். ஆத்மாவை வந்து சம சமமா பார்க்கிறான். இதுக்குள்ள இருக்க ஆத்மா எல்லாமே ஒண்ணு அப்படின்னு நினைக்கிறான். சரீர வித்தியாசங்கள் இதுதான் முக்கியமான இது ஒரு பிராகாரம். ஆத்மா எல்லா ஆத்மா ஒண்ணு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பிராகாரத்தை பகவான் இங்கு உபதேசிக்கிறான். இந்த ஆத்மஸ்வரூப விஷயத்துலதான் நம்ம இந்த சரீர சம்பந்தத்தினால் உண்டான அந்த வே வேறுபாடுகள், ஆச்சார பேதங்கள் எல்லாம் இருந்தாலும் ஆத்மா ஒண்ணுன்னு நினைக்கிறதா தான் நினைக்கணும். அப்படி எல்லாம் ஒண்ணு அப்படின்னு நினைக்கிற மாதிரி அனர்த்தம் பண்ணிக்க கூடாது. அடுத்ததாக பகவான் சொல்லும் போது இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல குந்தி புத்திரனே அப்படிங்கிறார். குந்தி புத்திரனேன்னு ஏன் சொல்றாருன்னா, குந்தியானவள் இன்பத்தையும் துக்கத்தையும் ஒன்றாக பாவிக்கக்கூடியவள். யுத்தம் முடிஞ்சு எல்லாருக்கும் அன்பளிப்பு கொடுத்துட்டு இருக்கும்போது, எல்லாருக்கும் ஒரு ஒரு அன்பளிப்பு கொடுக்கும்போது குந்தி கிட்ட வந்து அத்தை உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது குந்தியானவள் சொல்றா, எனக்கு துக்கத்தையே கொடு அப்படிங்கிறார். நான் எப்பயுமே துக்கமா இருந்தா எப்பயுமே உன்னை நினைச்சிட்டு இருப்பேன், எனக்கு இன்பத்தை கொடுக்காத அப்படின்னு. அப்பேற்பட்ட ஒரு ஞானி அவ குந்தி. அதனால இங்க சொல்லும் போது இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல குந்தி புத்திரனே, இந்த விஷயங்களோடு இந்திரியங்கள் தொடர்பு இருக்கு. அதனால தொடர்போது அந்த விஷயங்களோட இந்திரியங்களோட செய்யும் போது விஷய அனுபவங்கள் ஒரு இன்பத்தை தருவதாக உனக்கு தோன்றும், ஆனா அது துன்பத்துக்கே காரணமாக முடியும் அப்படிங்கிறான் பகவான். இப்படி சொல்ற பகவானானவன் இந்த போக்கியம், இந்த சரீரத்துல வச்சுன்னு போக்கியத்துக்காக திரவியம், அதாவது செல்வம், பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக என்னெல்லாம் தோஷத்தை சம்பாதிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத சொல்றான். என்னதான் நீ சேர்த்து வச்சாலும் திருடன்கள் வருவார்கள் அப்படின்னு அபாயங்கள் எல்லாமே வரும், ரணதோஷங்கள், ஸ்வர்க்கத்துக்கே போனாலும் திரும்பி வரணும், புண்ணியம் தீர்ந்தப்புறம் தலை குப்பை விழுந்து கீழே வரணும், ஆசை மேல மேல ஆசையை வளர்த்து அனர்த்தங்களை தான் வளர்த்துக்குவா ஜனங்கள் அப்படின்னு இந்த போக தோஷங்கள் அப்படின்னு இந்த இந்த போக தோஷங்களை வந்து கைவிடணும் அப்படிங்கிறார் பகவான். அதுதான் இந்த ஸ்லோக இந்த இந்த ஸ்லோகத்தினுடைய சாரார்த்தம் அதுதான். இப்படி இந்த ஹிம்சா தோஷங்கள் இருக்கு. ஹிம்சா தோஷங்கள்லாம் நம்ம தினம் சாப்பிடக்கூடிய சமைக்கக்கூடிய உணவுல கூட எவ்வளவு தோஷங்கள் இருக்கும்.
எத்தனையோ கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் அழியக்கூடும். அதனால்தான் நம்ம பகவானுக்கு கண்டருளை பண்ணி அந்த தோஷங்களை நீக்குவதற்காக பகவானுக்கு கண்டருளை பண்றோம். தோஷங்கள் நீங்குதா அப்படின்னாக்கா அந்த பகவானுக்கு கண்டருளை பண்ணும்போது பகவான் கிட்ட ஒரு வேண்டுதல் என்னன்னா, இந்த பிராணனை வச்சுக்கிறதுக்காக இந்த உணவு, இந்த அன்னம், இந்த அன்னத்தை நான் அடைவதற்காக எவ்வளவு தோஷம் பண்ணா அந்த தோஷம் வேற தற்கொலை பண்ணிக்க முடியாது, இந்த பிராணனை வச்சுக்கணும். ஆனா அந்த தோஷங்கள் போகிறதுக்கு அப்படி ஒரு வேண்டி அதை ஒரு பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுதல் ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய சம்பிரதாயம். இப்படி இந்த தோஷங்கள் சம்பாதிக்கிறதா நிறைய தோஷங்கள், அந்த அனுபவிக்கும் போதும் இருக்க தோஷங்கள், இந்த தோஷங்களை நீக்கு நீக்கி அனாதிகாரமாக பழகி போனாலும் அதை நீக்கி அந்த பிராகிருத போகம் கைவிடத்தக்கதே அப்படின்னு நினைக்கிறவனுக்கு இந்த யோகம் கைகூடும் அப்படிங்கிறார். போக்தாரம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் யாத்மாமாம் சாந்தி மிருச்சதி அப்படிங்கிறார். இது எவ்வளவு யஜ்ஞங்கள், யாகங்கள், தபங்கள் எது எல்லாம் பண்ணாலும் எல்லா ஆராதிக்கப்படக்கூடியவன் நான் அப்படிங்கிறார். சர்வலோக மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லும்போது ருத்ரனை அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. சில பேர் ருத்ரனை சொல்றதா நினைச்சுக்க கூடிய, அப்படி அல்ல. இது ஈஸ்வரருக்கெல்லாம் மேலான மகேஸ்வரன் நாராயணன் அப்படின்னு உபனிஷத் சொல்ல மாதிரி அந்த ஆராதனைக்கு சர்வபூதானாம் சுக்ருதம், எல்லா உயிர்களுக்கும் நண்பனாக என்னை அறிந்து மாதா பிதா பிராதா சுக்ருத் நாராயணக அப்படின்னு உபனிஷத்துல சொன்ன மாதிரி என்னை என் கர்மங்களால் ஆராதிப்பதே என்னை ஆராதிப்பதே தக்கது அப்படிங்கிறார். இப்படி ஆஹ் பலனை அளிக்கக்கூடியவன், மோட்சத்தை அளிக்கக்கூடியவன். மற்ற தேவதைகள் வந்து சில அல்பமான விஷயங்களை கொடுக்கக்கூடும், இன்பங்களை, ஆனால் மோட்சத்தை அனுசந்தானம் நினைப்பவன் என்னையே ஆராதிக்க வேண்டும் அப்படிங்கிறான் பகவான்.